மக்களே வணக்கம். இன்னைக்கு என்ன அப்படின்னா மிலாடி நபி தான். முதல்ல வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குஷ்காவும் கத்திரிக்காய் சாம்பார் அது கொடுப்பாங்க. இன்னைக்கு மார்னிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 5:45 அந்த மசூதியோட ப்ரேயர் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இது கொடுக்கறதுக்கு. இப்போ அரௌண்டு ஒரு 7:30 இருக்குது. எல்லா மக்களும் வந்து வாங்கி போயிட்டு இருக்காங்க. இங்கே ரொம்ப விசேஷமாக வந்து இந்த தினத்தை கொண்டாடுவாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் சமைக்க மாட்டாங்க, எல்லாருக்குமே வந்து சாப்பாடு இங்கேருந்து தான் போகும். அந்த அளவுக்கு ரொம்ப விசேஷமாக பண்ணிட்டு இருப்பாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. ஒரு நாள் இந்த மாதிரி வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னும் போது நல்லா இருக்கும். வீட்டில் சமைக்காத பாருங்களேன், நீங்கள் கெஸ் பண்ணி பாருங்களேன், நம்ம வீட்லேயே சமைக்காத ஒரு நாள் ஃபுல்லாக வந்து சாப்பாடு இந்த மாதிரி எல்லாமே யூனிக், எல்லாருமே வந்து ஒத்துமையாக சாப்பிட்றோம் அப்படின்னும் போது ஒரு ரொம்பவே நல்லா இருக்கும். வாழ்த்துக்கள் நண்பர்களே. அதை ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணிடுறேன். போடுப்பா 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 போடுப்பா. போயிட்டு இப்போ தான் வந்தேன். எல்லாரையும் கவர் பண்ணிடுவோம். போகிறவங்க எல்லாம் சலாம் அலைக்கும். போண்ணா போண்ணா போண்ணா. வாசனை காலகாலத்தில் கமகமன்னு வருது வாசனை.
மீலாது நபி என்பது நபிகள் நாயகத்துடைய சிறப்பான ஒரு பண்டிகையாக கொண்டாடிட்டு வரோம். இது முக்கியமான விசேஷம் என்னன்னா, அவர் நினைவு நாள் இது. இந்த 12 நாளும் அதுக்காக சிறப்பு சொற்பொழிவு இரவுல 9லேருந்து 10 வரைக்கும் நடத்துகிறோம். அதில் பெண்கள் ஆண்கள் எல்லாம் கலந்துக்கிறாங்க.
நேற்று இரவு அன்னைக்கு நேற்றே நடத்துறீங்க கடைசியில்.
நேற்று கடைசி நாள். ஆமாம், அதில் வந்து குழந்தைங்களுக்கு அந்த படித்து முடித்த அந்த அவங்களுக்கெல்லாம் பரிசு, அதாவது 12 வயசுக்குள்ள இருக்கிற ஆண்கள் பெண்கள் இதில் கலந்துக்கிட்டு அவங்களுக்கெல்லாம் பரிசு கொடுத்துருக்கோம்.
ம் ம். பரிசு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், நேற்று இரவு கொடுத்துட்டோம்.
சரிங்க.
இன்னைக்கு சிறப்பாக இதை கொண்டாடுறோம்.
காலையில் எப்போ ஆரம்பிச்சிருப்பாங்க சமையல் வேலையெல்லாம்? எப்போ ஆரம்பிச்சிருப்பீங்க இதை?
ராத்திரி 8லேருந்து.
8லேருந்தே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே. எல்லாருக்கும் இன்னைக்கு ஒரு நாள் எல்லாருக்கும் சாப்பாடு இங்கேருந்து தான் சமையல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஆ சரி.
சிறப்பான முறையில் செய்கிறோம்.
ஓகே
இதுக்காக எல்லாம் பிரார்த்தனை செய்யணும் ஆண்டவர்.
ஓகே
யாராக இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட பிரார்த்தனை.
ஓகே.
இது இந்து முஸ்லீம் இதுவே கிடையாது, பாகுபாடே கிடையாது.
கிடையாது, யார் வேணாலும் வாங்கி ஓகே வாங்கிக்கலாம்.
யார் வேணாலும் வந்து வாங்கிட்டு போகலாம்.
சரி சரி.
அது போல் சிறப்பாக செய்கிறோம்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இதுதான் ஃபஸ்ட்டு. ஹாய் சொல்கிறேன், ஹாய் சார். ஹாய்.
பாய், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் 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 வணக்கம்.
பத்திரமா? அப்புறம் மரியா ரெண்டு பேரும்.
எத்தனா போச்சுப்பா, என்ன பதில்? ஏன் ஏன்?
ரெண்டு தான் புடிச்சிக்குது, இது ரெண்டு தான் புடிச்சிருக்கு, ரெண்டு தான் புடிச்சிருக்குது.
பாய் வணக்கம் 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 பாய் வணக்கம். ஆ நல்லா இருக்கேன் பாய். என்ன விசேஷம் நீங்கள்?
இன்னைக்கு மீலாது நபி.
நான் நபி
ஆமாம், நபிகள் நாயகம் நினைவு நாள்,
நினைவு நாள், அது முன்னிட்டு எல்லாருக்கும் சாப்பாடு.
சாப்பாடு. ஆமாம், நம்ம ஜமாத்தை சேர்ந்தவங்களுக்கு சாப்பாடு இன்னைக்கு.
சரி சரி.
ஆமாம்,
ம். இது செய்யாறில் எந்த ஜமாத்து பாய்?
நம்ம புது மஸ்ஜித், அதாவது லபாபின் சுன்னத் ஜமாத்.
புது சொன்ன ஜமாத். Okay okay. காலையில் எவ்வளோ நேரமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
காலையில் தொழுகை முடிஞ்ச உடனே 5:50லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
உடனே ஓ ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க.
ஆமாம், குறைஞ்சது 1500 2000 பேர் கிட்ட சாப்பிட.
எவ்வளோ பேர் வந்திருப்பாங்க? சாப்பாடு கொடுத்துட்டீங்க. எவ்வளோ பேர் செஞ்சீங்க? எவ்வளோ பேர் வாங்கிட்டு போயிருக்காங்க இப்போ?
1000 பேருக்கு மேலே வாங்கிட்டு போயிட்டாங்க.
வாங்கி
கேட்ல எடுத்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ வாமா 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 வாமா.
இது எத்தனை போது பிடிங்க.
ஆ போடுப்பா போடுப்பா.
அச கூட முடியல. ஆவி பறக்குது. சுட பிரியாணி ஆவி பறக்க குஸ்கா. யாரடா வணக்கம் வணக்கம். பாய் வணக்கம். மிலாடி நபி, மிலாடி நபி பத்தி கொஞ்சம்.
மீலாது நபி ரொம்ப சிறப்பாக இந்த வருடம் நல்லா கொண்டாடுறோம்.
நல்லா சரிங்க.
அப்போ சென்ற ஆண்டை விட இந்த விட ரொம்ப சிறப்பாக இருக்கு.
நல்லா சிறப்பா இருக்கு. மக்களுக்கெல்லாம் மிலாடி நபி வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
எல்லோருக்கும் மீலாது நபியோட வாழ்த்துக்களோட.
நன்றி நன்றி பாய், நன்றி.
எடுத்தீங்களா ரெண்டு பேரு?
பேசிட்டாங்க பேசிட்டாங்க. ஃபர்ஸ்ட் அங்கே போய் அவங்க கிட்ட கேட்டு பேசிட்டு தான் நான் இங்கே.
கரெக்டா இருக்கா வண்டி? கரெக்டா இது சி வந்தா வந்து தூக்கு. அவ்வளவுதான் போ.
ஆ ஏ ஏ தள்ள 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 தள்ள.
இறங்கும் போது போன இப்ப கூட.
அதெல்லாம் கவர் பண்ண.
சென்ட்ரா போட.
பண்றேன் பண்றேன்.
குஸ்கா கம்ம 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 வாசனை வருது. அப்பா அப்பா. எத்தனை எத்தனை பாய்? Happy Milad Nabi.
Happy Milad Nabi.
Okay, Milad Nabi வாழ்த்துக்கள்.
சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் நம்ம?
செய்யார் சிவா சேனல்.
எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனல்? ஓகே. ஏய், நீங்களாம் வந்தீங்களாடா? Okay, super super. Bye bye bye.